பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம் விபீஷணனுக்காக தெற்கு நோக்கி பார்த்த கதையை நாம் அறிவோம். ஆனால் நாம் அறியாத ஒரு ரகசிய காதல் கதை இந்த ஆலயத்தின் வரலாற்றோடு பின்னி பிணைந்துள்ளது. இந்த கதையின் நாயகன் மூலவர் அல்ல, அவரே ரங்கநாதரின் உற்சவரான நம்பெருமாள். நூற்றாண்டுகளுக்கு முன் டில்லி சுல்தானின் படையெடுப்பால் தென்னகம் சின்னாபின்னமானது. ஸ்ரீரங்கம் சூறையாடப்பட்டது. நம் நம்பெருமாள் சிலை ஒரு போர் வெற்றி பொருளாக டில்லிக்கு கடத்திச் செல்லப்பட்டது. அங்கே சுல்தானின் அரண்மனையில் அவனது மகள் இந்த நம்பெருமாளின் திருவுருவத்தைக் கண்டாள். அவளுக்கு இது எந்த கடவுள் என்றோ இதன் மகிமையோ தெரியாது. ஆனால் அந்த சிலையை கண்ட மாத்திரத்தில் அவள் மனம் ஒரு விவரிக்க முடியாத காதலில் பாசத்தில் வீழ்ந்தது. அதை ஒரு பொம்மை போலவே பாவித்து அதனுடனே உண்டாள், உறங்கினாள், பேசினாள். இந்நிலையில் தம் இறைவனை இழந்த ஸ்ரீரங்கத்து பக்தர்கள் ஒரு துணிகரமான முடிவெடுத்தனர். ஒரு குழுவாக நாட்டிய கலைஞர்கள் போல வேடமிட்டு டில்லிக்கு சென்றனர். சுல்தானின் மனதை கவர்ந்து அவனிடம் பரிசாக கேட்பது போல நடித்து ஒரு இரவில் தங்களின் நம்பெருமாளை மீண்டும் திருடி தெற்கு நோக்கி தப்பி ஓடினர். மறுநாள் காலையில் தன் பொம்மையை காணாமல் அந்த இளவரசி தன் உயிரே போனது போல் கதறினாள். அவளுக்கு புரிந்தது, தன் காதலன், தன் கடவுள் திருடப்பட்டு விட்டான் என்று. அவளால் வாழ முடியவில்லை. தன் மதம், அரண்மனை, அந்தஸ்து, குடும்பம் என அனைத்தையும் துறந்து ரங்கா, ரங்கா என்று அவன் பெயரை கூறிக்கொண்டே தெற்கு திசை நோக்கி ஓடத் தொடங்கினாள். பல மாதங்கள் கழித்து கால் தேய்ந்து உடல் நலிந்து அவள் ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்தாள். அங்கே கருவறையில் தன் அன்பு கடவுள் மீண்டும் பிரதிஷ்டையாவதைக் கண்டாள். ரங்கா என்று அவள் கதறியபடியே கருவறைக்குள் ஓடி அந்த சிலையை கட்டி அணைத்தாள். அடுத்த கணம் அவள் உயிர் அவள் உடலில் இல்லை. அவள் ஆன்மா ரங்கநாதனுடன் ஒன்றாய் கலந்துவிட்டது. மதத்தையோ சாஸ்திரத்தையோ அறியாத அந்த தூய்மையான அன்பை ரங்கநாதர் ஏற்றுக்கொண்டார். இன்றும் அந்த டில்லி சுல்தானின் மகளுக்கு துலுக்க நாச்சியார் என்ற பெயரில் ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளேயே ஒரு சன்னதி உள்ளது. அவளது அன்பின் அடையாளமாக இன்றும் தினமும் காலையில் ரங்கநாதருக்கு தென்னிந்திய இட்லி தோசை அல்ல, அவளுக்கு பிடித்தமான வட இந்திய ரொட்டியும் வெண்ணையும் தான் முதல் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது.